வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அற்ப ஆயுள் என்பது உண்மையா? இதுதான் தலைப்பு. ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் என்னோட பதிவுகள்லாம் வரிசையாக வரும். இப்போ வார்த்தை பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிச்சாலும் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி, அதோட சேர்ந்து 1 இயர் டிப்ளமோ இன் acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அற்ப ஆயுள் என்பது உண்மையா? இந்த கேள்வி ஜோதிட அறிவியல் என்னும் மிக அகண்டு விரிந்த சாம்ராஜ்யத்திற்கு வெறும் நுனிப்புல்லை மேய்ந்தவர்களின் கருத்து ஆகும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அற்ப ஆயுள் என்று கூறுவது முழுவதும் தவறானது. எட்டாம் இடம் எந்த ராசியில் உள்ளது, செவ்வாய்க்கு வேறு எந்த கிரகங்களின் பார்வை உள்ளது மற்றும் செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் உள்ளது போன்ற அம்சங்களை கருத்தில் கொள்ளாமல் ஒரு ஜாதகரின் ஆயுள் பற்றி தீர்மானத்திற்கு வர இயலாது. எட்டாம் இடம் என்றாலே நமக்கு எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் விருச்சிகம். காலபுருஷ தத்துவப்படி இந்த காலபுருஷ தத்துவம் இதை மேஷம் தான் ஒன்னாம் இடம்னா காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் விருச்சிகம். அதன் அதிபதி செவ்வாய். அதனால் ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகரின் வாழ்நாள் குறித்த சந்தேகம் வருவது இயற்கையே. பொதுவாக எட்டாம் இடத்தில் மற்ற பாவர்களின் பாதிப்பு இல்லாமல் செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது நற்பலன்களையே தரும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்தில், எட்டில் செவ்வாய் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் வெறித்தனமான உத்வேகம் இருக்கும். பிரபஞ்ச அமானுஷ சக்திகள் அதனுடைய விஷயங்கள்லாம் உணர முடியும், அது கைகூடவும் செய்யும். செவ்வாய் இது போன்ற ஜாதகத்தில் பாதிப்படையாமல் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்வின் உச்ச நிலையை அடைவார். இந்த பாருங்க, இப்ப செவ்வாய் வந்து சிம்ம வீட்டில தான் இருக்காரு. ஓகேவா? அவருடைய நட்பு வீட்டில தான் இருக்காரு. எட்டாம் வீட்டுல இருந்தாலும் ஒரு நட்பு வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த ஜாதகருக்கு செவ்வாயால சுப பலன்களை தரும். ஓகேவா? அது மாதிரி மூலத்திரிகோண சனி பகவான் வந்து செவ்வாயை பார்க்கிறாரு. ஆக இதுவும் ஒரு நல்ல பார்வை தான். செவ்வாய் சனி 7க்கு 7 பார்த்துக்கிறாங்க. ஏராளமான சொத்துக்கள், அபரிமிதமான பணவரவு, ஆடை ஆபரணங்கள் என அவர் வாழ்வே ஒளிமயமானதாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ஆத்மகாரனாக இருந்தாலும், குரு பாவர்களோடு சேர்ந்து இருந்தாலும், அவரின் பார்வைப்பட்டாலும் அல்லது அவரின் நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும், செவ்வாயின் ஆட்சி வீடு இரண்டாம் வீடாக இருந்து, மீன லக்கணத்திற்கு இரண்டாம் வீடாக ஆட்சி வீடு, அதன் பார்வை அதன் ஆட்சி வீடான மேஷத்தில் பட்டாலும் செவ்வாயின் பார்வை பெறும் இடங்களில் குரு பகவான் போன்ற அவர் சுபர்களின் பார்வை பட்டாலும் செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கும் நிலையினால் அதிக அளவில் நன்மைகளே நடக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தை கணிக்கும் போது வெறும் மேலோட்டமாக கிரகங்களின் நிலையை வைத்து பலன் சொல்லுவது மிக தவறான செயலாகும். ஜோதிடத்தை நம்பிக்கையூட்டும் கருவியாகவே பயன்படுத்த வேண்டும். நம் வாழ்வில் சில நேரங்களில் தடுமாற்றங்கள் வரும்பொழுது ஜோதிடத்தின் உதவியுடன் நம் கர்ம பலன்களை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல செயல்பட்டால் நம் சோகங்களை துயரங்களை வருங்காலத்தில் வெற்றியளிக்கப் போகும் படிக்கட்டுகளாக மாற்றலாம் என்பது முற்றிலுமான உண்மை. ஆகவே தங்கள் ஜாதகங்களில் தங்கள் நண்பர்கள் ஜாதகங்களில் எட்டில் செவ்வாய் இருக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம். எட்டில் நட்போடு சுபரோடு பார்வையோடு இருந்தார்கள் என்றால் அவர்கள் பெரும் உத்வேகமான எண்ணம் உள்ளவர்கள், சொத்து சுகம் உள்ளவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குடும்ப உறுப்பினர் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு தங்கள் வாழ்வியலில் ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி.